ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். அனைவருக்கும் 2026ஆம் வருடத்திய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். 1/1/2026 புத்தாண்டு பிறக்கப் போகிறது. இந்த புத்தாண்டானது ரோஹிணி நட்சத்திரம், ரிஷபராசி, கன்னி லக்கணம், திரையோதசி திதியிலே புத்தாண்டானது பிறக்கிறது. புத்தாண்டு பிறந்து விட்டாலே 12 ராசிக்காரர்களுக்கும் நம்ம ராசிக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும், நமக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கத்தானே செய்யும். அப்படி பார்க்கையில் இந்த 2026ஆம் வருடம் மிதுன ராசிக்கு என்ன என்ன பலன்களை செய்ய இந்த 2026 பிறக்கப் போகிறது அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். மிதுன ராசிக்கு தனஸ்தானாதிபதி சந்திரன், அதாவது மிதுன ராசிக்கு இரண்டாம் இடத்தை அதிபதி சந்திரன் 12ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். 6, 8, 12 மறைவு ஸ்தானம் என்று சொல்லுவார்கள். ஆனால் 12ஆம் இடத்தில் சந்திரன் மறையவில்லை. எப்படி என்றால், ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்று 6, 8, 12 மறைந்தாலோ, உச்ச கிரகத்துடன் சேர்ந்திருந்தாலோ, ஆட்சி பெற்ற கிரகத்துடன் சேர்ந்திருந்தாலோ அந்த இடம் மறைவு ஸ்தானம் என்று சொல்வதற்கு இல்லை. ஆக மிதுன ராசிக்கு தனஸ்தானாதிபதி, அதாவது பணத்தை கொண்டு வரக்கூடிய சந்திரன் 12ஆம் இடத்திலே ரோகிணி நட்சத்திரத்திலே உச்சம் பெறுகிறார். சந்திரனுக்கு 27 மனைவிமார்கள் என்று புராண கதைகள் சொல்லுகின்றன. அதில் ரோகிணி நட்சத்திரத்து மேலே ரொம்ப அளவு கடந்த பிரியமாக இருப்பாராம். ரோஹிணி 27 மனைவியில் ஒருத்தி. அந்த ரோஹிணியின் தன் மனைவியின் மீது அளவு கடந்த பற்று காதல் கொண்டிருப்பாராம் சந்திரன். ஆக மிதுன ராசிக்கு தனகாரகன் குரு உங்கள் ராசியிலேயே இருக்கிறார். தனஸ்தானாதிபதி ரெண்டு கூடையவன் சந்திரன் உச்சம் பெறுகிறார். எவ்வளவு அருமையான விஷயம் பாருங்கள். ஆக 2026 பிறக்கும் பொழுது மிதுன ராசிக்கு ஒரு யோக பலனை கொடுத்து கொண்டேதான் வரும் அப்படின்னு சொல்லிடலாம். எந்த கிரகமும் 6, 8, 12 மறைந்தால், உச்சம் ஆட்சி பெற்றால் அந்த கிரகத்திற்கு மறைவு கிடையாது என்று சொன்னேன். அவருக்கு இடம் கொடுத்த சுக்கிரனும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே மிதுன ராசிக்கு புது வருடம் பிறக்கும் பொழுது சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்கள் அல்லவா இருக்கிறது. அந்த 4 கிரகங்களையும் குரு பகவான் பார்க்கிறார். அப்போ குரு பார்க்க கோடி தோஷங்கள் நீங்கும் அப்படிங்கிற மாதிரி குரு சுக்கிரனை பார்க்கிறார், குரு சுக்கிர யோகம். குரு செவ்வாயை பார்க்கிறார், குரு மங்கள யோகம். மிதுன ராசிக்கு 7ஆம் இடத்திலே சூரியனும் புதனும் இருப்பதால் புதாத்திய யோகம். ஆக எல்லா யோகங்களையும் வாரி வழங்கவே இந்த 2026ஆம் வருடம் மிதுன ராசிக்காகவே பிறக்கிறது அப்படின்னு சொல்லிடலாம். மிதுன ராசிக்கு தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் உச்சம் பெறுவதால், தனம் என்றால் பணத்தை பற்றி சொல்லக்கூடியது, பண வரவிற்கு குறைவு இருக்காது. அதாவது 2-3 வழியில் உங்களுக்கு நேர்மையான வழியில் பணம் வந்து கொண்டே இருக்கும். 9ஆம் இடத்தில் இருக்கும் ராகுவை லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அதாவது 9ஆம் இடத்தில் இருக்கும் ராகு லாபஸ்தானத்தை பார்க்கிறார். ராகு ஆண்டிக்கிழக்கில் ராகுக்கு 3 11ஆம் பார்வை, 11ஆம் பார்வையாக மிதுன ராசிக்கு மேச ராசி 11ஆம் ராசியை லாபராசியை பார்ப்பதால் எதை தொட்டாலும் லாபம், தொழிலில் லாபம், வியாபாரத்தில் லாபம். பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, இரட்டிப்பு மடங்கு 2 மடங்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. கும்பராகு கொட்டி கொடுப்பார், ராகுவை போல் கொடுப்பான் இல்லை. 9ஆம் இடத்தில் சனியும் ராகுவும், சனி ஆட்சி பெறுகிறார், ராகுவுடன் சேர்றார். ராகுவை போல் கொடுப்பான் இல்லை. ராகு கொடுக்கக்கூடிய இடம், கொடுக்கக்கூடிய கிரகம் அல்லவா, கும்பராகு கொட்டி அல்லவா கொடுப்பார். அப்ப லாபங்கள் இருமடங்காக பெருகும் அப்படின்னு சொல்லிடலாம். மிதுன ராசியை 4 கிரகங்கள் பார்க்கிறது. சூரியன், அடுத்ததாக செவ்வாய், புதன், சுக்கிரன். செவ்வாய் யாரு? லாபாதிபதி. புதன் யாரு? உங்க ராசிக்கு அதிபதி. சூரியன் 3ஆம் இடத்த அதிபதி. சுக்கிரன் பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி. ஆகிய 4 கிரகங்கள் பார்ப்பதால் மிதுன ராசிக்கு நல்ல வளத்தை கொடுக்கக்கூடிய வருடம் அப்படின்னு சொல்லிடலாம். சனி 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நிற்பது ஒரு அதிர்ஷ்டம் என்றே சொல்லலாம். பானை பிடித்தவள் பாக்கியசாலி என்ற பழமொழிக்கு ஏற்ப மிதுன ராசிக்கு 9ஆம் இடத்த அதிபதி 9ஆம் இடத்திலேயே சொந்த வீட்டில் சுய காலில் நிற்கிறார். அப்போ ரொம்ப அதிர்ஷ்டம் என்றே சொல்லலாம்.
பாக்கியாதிபதி சனி லாபஸ்தானத்தை பார்க்கிறார். முதலில் சொன்னேன், ராகு லாபஸ்தானத்தை பார்க்கிறார். மிதுன ராசிக்கு யோகக்காரகன் சனியும் லாபஸ்தானத்தை 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப உங்க வீட்டு கதவை அஷ்ட தேவதை, அதிர்ஷ்ட தேவதை உங்கள் கதவை தட்டி உங்கள் இல்லம் வந்து சமணம் போட்டு உட்காந்துக்கிடுவா. அதிர்ஷ்ட தேவதை வந்து விட்டால் எல்லா அதிர்ஷ்டங்களும் மிதுன ராசிக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிடலாம். மாணவ செல்வங்கள் படிப்பில் அதிக மதிப்பெண் பெறுவார்கள். ஒரு 70 மார்க் 80 மார்க் வாங்கினவங்கன்னா இப்போ 90 95 அந்த அளவுக்கு போயிடுவாங்க. ஏன்னா அங்கே உங்கள் ராசியை ஞானகாரகன் கேது பார்க்கிறார். ஞானம் என்றால் புத்தி, அறிவு, தெளிவு. ஆக படிப்பு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு ஒரு உயர்வை தரும் அப்படின்னு சொல்லிடலாம். மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குரு ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம். இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லாமல் தடைபட்டு கொண்டே இருந்த குழந்தை பாக்கியம் இந்த நேரத்தில் 2026ஆம் வருடம் குழந்தை செல்வம் உங்களுக்கு வரும். உங்கள் வீட்டில் துள்ளி விளையாட மழலை செல்வம் வந்து சேரும். குழந்தை பாக்கியத்தை கொடுத்தே ஆகும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தடைப்பட்டு நிற்கும். பேசி நிற்கிறது, நிச்சயம் பண்ணி நிற்கிறது, பூ வச்சு நிற்கிறது, இந்த மாதிரியெல்லாம் இருந்த தடைப்பட்ட திருமணம் இனிமேல் தங்கு தடையின்றி திருமணம் நடைபெறும். உங்கள் வீட்டில் தோரணங்கள் கட்ட, மேளங்கள் கொட்ட, இன்னிசை நல்ல வாத்தியங்கள் முழங்க உங்கள் இல்லத்தில் இனிதே திருமண காரியங்கள் மற்றும் சுபகாரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். ஏழாம் இடத்தில் புதன் சுக்கிரன் சேர்க்கை. புதனும் சுக்கிரனும் சேர்ந்தால், புதன் சுக்கிரன் கலைத்தொழிலுக்கு அதிபதி அல்லவா? ஆக கலைத்தொழிலில் உள்ளவர்களுக்கு ஒரு பெயிண்டிங், ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு நடன கலைஞர், ஒரு சினிமா கலைஞர், தொலைக்காட்சி கலைஞர்களுக்கு, நாடக கலைஞர்களுக்கெல்லாம் புதிய ஒப்பந்தம் மூலம் நல்ல வருமானம் ஏற்படும். பெயர் புகழ் செல்வாக்கும் வரும். பணம் வந்துக்கிட்டே இருக்கும். பெயர் புகழ் செல்வாக்கு மட்டும் இருந்தால் மட்டும் போதுமா? பணமும் வந்து சேர வேண்டுமே. பணமும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். பொதுவாக இந்த 2026ஆம் வருடம் மிதுன ராசிக்கு ஒரு வளமான வருடம், லாபகரமான வருடம், அதிர்ஷ்டகரமாக அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கவே இந்த 2026 பிறக்கிறது என்றால் அதுதான் உண்மை, அதுதான் நிச்சயம், அதுதான் ஜெயம், அதுதான் சத்தியம் அப்படின்னே சொல்லிடலாம். ஆக மிதுன ராசிக்கு இந்த 2026ஆம் வருடம் ஒரு நல்ல வருடமாக அமையப் போகிறது என்று சொல்லிக்கொண்டு, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு, இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி, நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோவரம். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.